அரசி ஹாலில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. பாண்டியன் வராரு, பார்க்குறாரு. பார்த்துட்டு, என்ன அரசி படிச்சுட்டு இருக்கியா? இங்கே பாருமா, நல்லா படி சரியா, கல்யாணத்துக்கு அப்புறம் கூட மாப்பிள்ளை உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே எல்லாருமே வராங்க. வந்தவொடனே எல்லாருமே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. வந்தவொடனே சொல்கிறாரு, இங்கே பாருமா மீனா, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது தெரியுமா? இந்த வீட்டு மருமக நீ எவ்வளோ பெரிய பெருமை செஞ்சுருக்க, இந்த வீட்டோட கௌரவமே நீ தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படி சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு, உனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு தோணுச்சும்மா, ஆனால் பழனி தான் எனக்கு ஐடியா கொடுத்தான் கேக் வெட்டணும்னு சொல்லி, அதனால் கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஐயோ மாமா, அதெல்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்க பாப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கை எடுங்க பிரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கேக் அப்படியே பிரிக்கிறாங்க. ஆமாம் மீனா, நீங்கள் ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக வருது பழனியோட பொண்டாட்டிக்கும், அப்படியே எரிச்சலாக இருக்குது. அப்படியே தங்கமயிலும் ஒரு மாதிரி அப்படியே பார்க்குறாங்க. தங்கமயிலோட வீட்டுக்கார் சரவணனும் அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு. கேக்கெல்லாம் வைக்கிறாங்க. வாமா மீனா வந்து வெட்டு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்ன எனக்கு மட்டும் கேக் வெட்ட சொல்கிறீங்க? இங்கே பாருங்கள், ராஜி கூட எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா, 1 லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த பைக்கை ஜெயிச்சு கொடுத்துருக்கா. ஐயோ ஆமாம் இல்லை, நான் மறந்துட்டேனே, சரி போடா போய் இன்னொரு கேக் வாங்கிட்டு வா போ அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஐயோ இன்னொரு கேக் எதுக்கு, அவ்வளோ கேக்கு யார் சாப்பிட்றது, வேஸ்ட்டாக தான் போகும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை மாமா வேண்டாம், இந்த ஒரு கேக்கே போதும், நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து கட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்படியாப்பா சரி, போயிட்டு மெழுகுவத்திலாம் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ மாமா, அது பர்த்டேக்கு தான் மெழுகுவத்திலாம் ஊதுவாங்க, இதெல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா கட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கட் பண்ணுறாங்க. என்ன ரெண்டு பேரும் எப்பவுமே ஜோடியாக தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனியோட ஒய்ஃப் கேட்குறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து கேக் வெட்டுறாங்க, ஊட்டிக்கிறாங்க. ஏய் வாங்கடா வாங்கடா, அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு கேக் ஊட்டுங்கடா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அங்கேருந்து வராரு கதிர் வந்து ராஜிக்கு அப்படியே கேக் ஊட்டுறாரு. அதே மாதிரி மீனாக்கா அவங்க வீட்டுக்கார் கேக் ஊட்டுறாரு. ரெண்டு பேரும் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பாருமா, உன்னை நினச்சா எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது, இந்த வீட்டோட கௌரவமே நீதாம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும்போது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது, ஆனால் இந்த வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மரியாதையை தேடி கொடுத்துருக்கீங்க, எனக்கு உங்கள் ரெண்டு பேரும் நினச்சா அவ்வளோ பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே உள்ளே போகிறாங்க தங்கமயில். அப்படியே உள்ளே போய் சரவணன் படுத்துட்ருக்காரு. தங்கமயில் போய் அப்படியே எட்டி எட்டி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, இல்லை மீனா அவங்க ரெண்டு பேரை பற்றியே மாமா ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க, அதனால் பேசுகிறாரு. ஏன் நீ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு போய் சொல்லவா, 1.5 மாதம் நீ என்ன வேலை பார்த்தேன்னு போய் சொல்லவா அப்படின்னு சரவணன் அப்படியே கோவப்படுறாரு. என்னங்க என் மேலே இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, நீ பண்ண வேலைக்கு நான் அங்கே சாப்பிட வந்தேன் சரி, அப்பா மட்டும் அங்கே சாப்பிட வந்ததா என்ன ஆயிருக்கும் சொல்லு, ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். இங்கே பாரு, நீங்கள் வந்து எங்கே படித்த சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. RK college. RK காலேஜா, என்ன காலேஜே மறந்துட்டியா நீ? நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி பொய்யா தான் தெரியுது. சரி நானே போய் சர்டிஃபிகேட் உனக்கு வாங்கி தரேன். இங்கே பாரு, உன்னை பார்த்தா எனக்கு அப்படியே கோவமாக வருது, நான் போகிறேன், நான் போய் மாடியிலே போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அப்படியே பயங்கர டென்ஷனாக அங்கே போகிறாரு. அப்படியே தங்கமயில் அழறாங்க. என்ன இது இப்படி பண்ணுறாங்களே, ஒன்றுமே புரியலையே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி வா ராஜி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா ஓடணும் சரியா, இங்கே பாரு என்னோடய ஆசையை நீ நிறைவேற்றணும், நீ போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், ஏன் நான் தான் போலீஸ் ஆகணுமா, நீங்களே அந்த போலீஸ் ஆகுங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, உனக்கு தான் பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீ தான் ஆகணும், சரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஓடுறாங்க. ஆனால் கதிர் தான் ஜெயிக்கிறாரு. பாத்தியா நான் தான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ இல்லைங்க, 3 நாள் இந்த டான்ஸ் இதெல்லாம் ஆடினல்ல, அப்போ என்னோடய எனர்ஜி எல்லாமே போயிடுச்சு, அதனால தான் என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி வா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு நான் டைம் வைக்கிறேன், அதுக்குள்ளே நீ ஓடிட்டு வரணும் சரியா, ப்ராக்டிஸ் எல்லாமே சூப்பராக பண்ணணும், நீ போலீஸ் ஆகணும், எங்கள் வீட்டுக்கு நல்ல ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் சரியா, உன்னோட ஆசை உன்னோட கனவு எல்லாத்துக்கும் பின்னாடி நான் இருக்கேன், கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் கண்டிப்பாக எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு ராஜும் பயங்கர சந்தோஷமாக ஓடுறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. கோவமாக வருது குமாருக்கு, அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அப்பா திட்டினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. அப்பா என்ன அப்படி சொல்கிறாரு, நான் வெறும் சாப்பிட்றதுக்கு தான் லாய்க்கி, அவன் பாத்தியா ராஜியை கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் எப்படி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணான், நீயும் இருக்கியே தண்டா சோறு ஒன்றுத்துக்குமே உதவ மாட்டே அப்படின்னு அப்பா சொன்ன எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்க்குறாரு. என்ன பண்ணலாம், அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும், அந்த கதிரை ஏதாவது ஒன்று பண்ணி கை காலை உடச்சிடலாமா, என்ன பண்ணலாம், விடக்கூடாது, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும். அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கவே கூடாது, அரசியை எப்படியாவது கடத்தி கல்யாணம் பண்ணணும். அவன் ராஜியை கல்யாணம் பண்ணான்ல, அதே மாதிரி நான் அரசியை கல்யாணம் பண்ணி காட்டணும், எங்கள் அப்பா கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், விட மாட்டேன், இந்த கல்யாணம் நடக்க நான் விடவே மாட்டேன், ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டு கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு அப்படியே குமார் பயங்கர டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. அவங்க அப்பா சொன்னதை மறுபடியும் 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 அப்படியே நினச்சி பார்த்துட்டே இருக்காரு. ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க எல்லாரையும் செட் பண்ணி என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு பயங்கர கோவமாக இருக்காரு.